ஆர்யா மற்றும் நயன்தாரா நடிப்பில் திரைக்கு வந்த ராஜா ராணி படத்தின் மூலமாக இயக்குநராக அவதாரம் எடுத்தவர் இயக்குனர் அட்லி. இந்த படம் வசூல் ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் நல்ல வரவேற்பு பெற்றது. இப்படம் கொடுத்த வரவேற்பை தொடர்ந்து விஜய் வைத்து மெர்சல் மற்றும் பிகில் ஆகிய ஹிட் படங்களை கொடுத்தார். தமிழ் சினிமாவில் குறைவான படங்களை இயக்கி மாஸ் இயக்குநராக வலம் வந்தார். தமிழில் இவர் இயக்கிய நான்கு படங்களுமே ஹிட் கொடுத்ததை தொடர்ந்து பாலிவுட் பக்கம் சென்றார். அங்கு ஷாருக் கான் மற்றும் நயன்தாராவை வைத்து ஜவான் படத்தை இயக்கினார். இந்த படம் வசூல் ரீதியாக நல்ல வரவேற்பு கொடுத்தது. ஒரு இயக்குநராக மட்டுமின்றி A for Apple film production என்ற தயாரிப்பு நிறுவனத்தை தொடங்கி படங்கள் தயாரித்து வருகிறார். இந்நிறுவனத்தின் மூலமாக ஏற்கனவே சங்கிலி புங்கிலி கதவு தொற என்ற படத்தையும் அந்த காலம் என்ற படத்தையும் தயாரித்துள்ளார். இப்போது திரைப்படத்தின் ஹிந்தி ரீமேக்கான பேபி ஜான் என்ற படத்தையும் தயாரித்துள்ளார். இந்த படத்தை இயக்குனர் கலீஸ் இயக்கியுள்ளார். பேபி ஜான் படத்தில் வருண் தவானுக்கு ஜோடியாக கீர்த்தி சுரேஷ் நடித்துள்ளார். ஜாக்கி ஷெரப், சஞ்சய் மல்கோத்ரா, ராஜ்பால் யாதவ் ஆகியோர் பலர் இந்த படத்தில் நடித்துள்ளனர். கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு இந்த படம் இருபத்தி ஐந்தாம் தேதி திரைக்கு வரும் நிலையில் பேபி ஜான் பட ப்ரமோஷனில் மனைவி பிரியாவுடன் அட்லியும் கலந்து கொண்டார். அப்போது அவர் அணிந்திருந்த டி ஷர்ட் தான் அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. இதையடுத்து அந்த டி ஷர்ட்டின் விலை பற்றி ஆராய்ந்து பார்த்த போது அந்த டி ஷர்ட்டின் விலை ரூபாய் ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது என்று தெரிய வந்துள்ளது. பிரெஞ்சு பிராண்டு கொண்ட கிவன்ச் டி ஷர்ட்டை அட்லி அணிந்திருந்தார். அது லேசாக கிழிந்து கிழிந்து இருந்துள்ளது. இதனை லட்சத்திற்கு அந்த டி ஷர்ட்டில் என்ன இருக்கிறது என்று தெரியாமல் குழம்பி வருகின்றனர் ரசிகர்கள். இந்த நிலையில் இயக்குனர் அட்லி புதிதாக ரேஞ்ச் ரோவர் கார் ஒன்றை வாங்கியுள்ளாராம். இதனுடைய மதிப்பு ரூபாய் மூன்று கோடி என சொல்லப்படுகிறது. தனது புதிய காரில் அட்லி வந்து இறங்கிய வீடியோ தற்போது வைரலாகி வருகிறது. முன்னதாக கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு வெளியான ஒத்தையடி பாதையில என்கிற திரைப்படத்தின் மூலம் அறிமுகமானவர்தான் நடிகை நளினி. ஆனால் இந்த படத்தில் நளினி ஹீரோயினாக நடிக்கவில்லை. இதைத் தொடர்ந்து வெளியான ராணுவ வீரன் திரைப்படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். பின்னர் ஓம் சக்தி, உதிர் உள்ளவரை, உஷா, சரணாலயம், மனைவி சொல்லே மந்திரம் போன்ற படங்களில் தான் கதாநாயகியாக நடித்தார். தன்னுடைய படத்தில் துணை இயக்குநராக பணியாற்றி நடிகர் ராமராஜனை காதலித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்ட நளினி பின்னர் திரையுலகில் இருந்து முழுமையாக விலகினார். நளினி ராமராஜன் தம்பதிகளுக்கு அருணா, அருண் என இரட்டை குழந்தைகள் பிறந்த நிலையில் கணவர் ராமராஜனுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக நளினி அவரை விவாகரத்து செய்யும் சூழலுக்கு தள்ளப்பட்டார். இருவரும் பிரிந்து விட்டாலும் இருவருக்குள்ளும் இருக்கும் புரிதல் மற்றும் நட்பு மிகவும் உகந்தது என்பதை பல பேட்டிகளில் நளினி கூறியுள்ளார். அதேபோல் இப்போது வரை தன்னுடைய கணவர் ராமராஜனை காதலிப்பதாகவும் சொல்வார். எந்த ஒரு ஒளிவு மறைவு இன்றி வெகுளித்தனமாக பேசும் நடிகை நளினி அவ்வப்போது சில திரைப்படங்களில் நடித்தாலும் சீரியல்களில் தொடர்ந்து நடித்து வருகிறார்.
தற்போது சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் மல்லி சீரியலிலும் ஜீ தமிழில் ஒளிபரப்பாகி வரும் நினைத்தேன் வந்தாய் சீரியலிலும் நடித்து வருகிறார். சமீபத்தில் இவர் கொடுத்த பேட்டி ஒன்றில் தினமும் புது புடவை மட்டுமே கட்டுவேன் என நளினி தெரிவித்துள்ளார். ஒரு நாள் கூட புது புடவை கட்டாமல் இருக்க மாட்டேன். அதேபோல் ஒரு புடவை கட்டிவிட்டால் மீண்டும் அந்த புடவையை கட்ட மாட்டேன் என்றும் கூறியுள்ளார். தன்னுடைய கட்டிய புடவைகளை வைப்பதற்கு என்று தனி வீடு ஒன்றும் உள்ளது என கூறியுள்ள நளினி, என் பிள்ளைகளும் உங்களுக்கு புடவை இருக்கிறதா அல்லது எடுத்துக் கொடுக்கட்டுமா என அடிக்கடி கேட்பார்கள் என தெரிவித்துள்ளார். சில பிரபலங்கள் மற்றும் பெண்கள் ரியாலிட்டி நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் போது ஐந்தாயிரம் புடவை வைத்திருக்கிறேன், மாதந்தோறும் ஐந்து புடவை எடுப்போம், பத்து புடவை எடுப்போம் என கூறுபவர்களையே மிஞ்சிவிட்டார் என்பதை நளினி சொன்னதை கேட்ட பலரின் கருத்து.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.